தமிழில் ராஜாராணி படத்தில் நடித்து பிரபலமானவர் நஸ்ரியா. நையாண்டி நேரம், வாயை மூடி பேசவும் போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்களிலும் நடித்திருக்கிறார். பிரபல மலையாள நடிகர் பகத் பாசிலை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நஸ்ரியா. கடைசியாக தெலுங்கில் நானி ஜோடியாக அண்டே சுந்தரானிகி என்ற படத்தில் நடித்து இருந்தார். அதன் பிறகு அவர் நடிக்கவில்லை. 2 வருடங்களுக்கு பிறகு மலையாளத்தில் அவர் நடித்த சூட்சும தரிசனி என்ற படம் கடந்த ஆண்டு வெளியாகி கவனம் ஈர்த்தது. இதனிடையே தமிழில் அவர் ஒரு வெப் தொடரில் ஒப்பந்தமாகி இருப்பதாகவும் சில காட்சிகளில் நடித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜீத்து மாதவன் இயக்கத்தில் சூர்யாவுடன் ஒரு புதிய படத்தில் நடிக்கவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நஸ்ரியா கடைசியாக தமிழில் நடித்த திருமணம் என்னும் நிக்காஹ் படம் 2014 இல் வெளியானது. 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு வந்திருப்பது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.